Hello all, welcome to My Daily Streams. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ ஒரு கடாய் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன். ஸோ இப்போ கொஞ்சம் எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. ஸோ கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கடலை பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் இதில் வேக வச்சு ஒரு அரை கிலோ பேபி பொட்டேட்டோ வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம் பெருங்காயம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும், பேபி பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆகி ரோஸ்ட் ஆகிடுச்சு. So baby potato ready. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.